உழைப்புக்கும் திறமைக்கும் வயது ஒரு தடை அல்ல என்பதை படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு வயோதிப மனிதனுடைய கதைதான் இது. கணபதி பிள்ளை பாலகிருஷ்ணன் எண்பது வயதை அடைந்துள்ள இவர் இருபது வயது இளைஞனைப் போன்று இன்றும் தனியாக தொழில் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். அதிலும் அரைக்கின்ற தொழில் செய்கின்ற ஒரு கடினமான நிறுவனத்தை கடினமான வேலைகளோடு செய்து வருவதுதான் அவரை திரும்பி பார்க்க வைக்கின்ற புதினமாக மாறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான கணபதி பிள்ளை பாலகிருஷ்ணன் பிள்ளைகள் நல்ல நிலையில் உள்ள நிலையிலும் ஒரு மூத்த மகன் பிரான்ஸ் நாட்டிலும் ஏனைய இரண்டு பிள்ளைகள் அரச உத்தியோகத்திலும் இருக்கின்ற நிலையிலும் தான் யாருடைய கைகளையும் நம்பியிருக்க கூடாது, சுயமாக உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இன்றும் எண்பது வயதிலும் தனியாக தொழில் செய்து வருவதுதான் வியக்கத்தக்க விடயமாக மாறியிருக்கிறது. மட்டக்களப்பிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திலுள்ள காத்தான்குடிக்கு தினமும் துவிச்சக்கர வண்டியிலேயே பயணம் செய்து மீண்டும் தனது தொழிலை நிறைவு செய்த பின் அதே துவிச்சக்கர வண்டியில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தனது இல்லத்துக்கு சென்று வருகிறார். தினமும் துவிச்சக்கர வண்டி மூலம் இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து தனது தொழிலை செய்து வரும் கணபதி பிள்ளை பாலகிருஷ்ணன் சுமார் அறுபது ஆண்டுகளாக தொழில் செய்து வருவதாக குறிப்பிடுகிறார். இருபது வயதில் தான் தொழிலுக்கு சென்றபோது தனக்கு முதலாவது சம்பளமாக இருபது ரூபாய் கிடைத்ததாகவும் தற்போது இந்த அரைக்கும் தொழிற்சாலையை தானே மற்றொரு ஊழியரையும் வைத்து நடாத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இளம் வயதிலேயே தொழில் செய்யாமல் வீடுகளுக்குள் முடங்கி கிடக்கின்ற இன்றைய நிலை இளைஞர்களுக்கு மத்தியில் எண்பது வயது நிறைந்த நிலையிலும் தனியே உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரே விடாப்பிடியுடனும் தன்னம்பிக்கையுடனும் தனியே தொழில் செய்து அதிலும் கடினமான ஒரு தொழிலை செய்து வாழ்ந்து வருவது உண்மையிலேயே ஒரு திரும்பி பார்க்கின்ற விடயமாக மாறியிருக்கிறது. கணபதி பிள்ளை பாலகிருஷ்ணன் என்கின்ற இந்த வயது முதிர்ந்தவரை நாம் சந்தித்த போது தனக்கு இதுவரையில் எவ்விதமான நோய் நொடிகளும் ஏற்படவில்லை. தான் மிகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறேன். எனது பிள்ளைகள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். நான் மிகவும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி வருகிறேன். தினமும் இருபது கிலோ மீட்டர் தூரத்துக்கு துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து தொழிலுக்காக வருகிறேன் என்று மிகவும் மகிழ்ச்சியோடு எம்மோடு கருத்து தெரிவித்தார். இத்தகைய மனிதர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள் என்பதில் எவ்விதமான சந்தேகங்களும் இல்லை.
மிக நீண்ட காலமாக இந்த அரைக்கும் தொழிற்சாலையிலே நீங்கள் பணியாற்றி வருகிறீர்கள். எவ்வளவு காலமாக பணியாற்றுகிறீர்கள்? உங்களுக்கு எத்தனை வயது? உங்களுடைய அனுபவம் பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு நான் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுலேருந்து இந்த தொழிலை மேற்கொண்டிருக்கிறேன். கூலி ஆளாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது அறுபது வருஷம் இதே தொழிலை தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு எத்தனை வயதாகிறது? நீங்கள்
எண்பது வயதாக
உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் எவ்வாறு இருக்கிறார்கள்? உங்களுடைய குடும்ப நிலவரங்கள்?
பிள்ளைகள் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். இதுதான் நான் ஒரு மாதிரி பிள்ளைகள் வளர்ந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். மகன் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், பிரான்ஸில். மகள் டிஎஸ்எல்சியில் வேலைகிறார். மற்ற அடுத்தவர் படிப்பிக்கிறார், மாஸ்டர். இங்கே அப்படி ஒரு மாதிரி எங்களை ஜீவன் இப்போ அவங்கெல்லாம் திருமணமாகிவிட்டார்கள். இப்போ நாங்கள் தனியாக, நானும் என்னுடைய மனைவி
சந்தோஷமாக இருக்கிறீர்களா?
சந்தோஷமாக இருக்கிறோம்.
வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறீர்களா?
ஓம் ஓம் ஓம்.
எத்தனை மணிக்கு நீங்கள் இங்கே கடமைக்கு வருவீர்கள்? எத்தனை மணிக்கு செல்வீர்கள்?
எட்டு மணிக்கு வருவேன். வந்தால் ரெண்டு மணியோட போயிடுவேன்.
இத்தனை வயதிலும் இவ்வாறு சுறுசுறுப்பாக நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இதில் எவ்வாறு உங்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகளும் இல்லையா?
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, ஒன்றும் அப்படியா ஒன்றும் இதுவரையில் இல்லை.
நோய் நொம்பலங்கள்?
தொடர்ந்து இந்த வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். வேலை செய்வேன். இப்போ அந்த தைரியம் இருக்குது. சைக்கிள் தான் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வருகிறோம்.
ஆ, துவிச்சக்கர வண்டியை தான் நீங்கள் பயணம்.
ஆ அங்கேருந்து அஞ்சாறு கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் ஓடுறேன்.
ஆ,
இங்கே வந்து போகிறேன், இங்கே வந்து பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடுறேன்.
எங்கிருந்து எங்கு வருகிறீர்கள்?
மட்டக்களப்புலேருந்து காத்தான்குடிக்கு வந்து போகிறேன். வருவேன்.